ஆத்ம ஆன்மீக அன்பர்களுக்கு எனது அன்பான வணக்கங்கள். கவனமாக இருக்க வேண்டிய சிம்ம ராசி நேயர்களே, எந்த விஷயத்தையும் எப்படி செய்தாலும் பிரச்சனைகளை மட்டும் எதிர்கொண்டு இருக்கக்கூடிய சிம்ம ராசிக்காரர்களே, உங்கள் பிரச்சனைகளை முடிந்த வரையும் தவிர்ப்பதற்கான வழியை உங்கள் தோழியாக நான் வந்து இறை வழியாகவும் ஜோதிடத்தின் வழியாகவும் சில உதவியை, சின்ன உதவியை நான் செய்கிறேன். இதை பயன்படுத்திக்கோங்க. உங்களுக்கு நிச்சயமாக வாழ்வில் வெற்றி ஏற்படுங்க. சிம்ம ராசிக்காரர்களுக்கு எந்தெந்த கிரகங்கள்லாம் இப்போ சரியாக இருக்குது, இல்லை எதெல்லாம் சரியாக இல்லை, எதெல்லாம் நற்பலனை கொடுக்குது, எதெல்லாம் சரியில்லாத பலனை கொடுக்குதுன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். இதை பார்க்கும் பொழுதே உங்களுக்கு வந்து எப்படியெல்லாம் இருக்கணும் நம்ம அப்படின்ற ஒரு இடத்துக்கு நீங்கள் வந்துட்டீங்கன்னா உங்களோட வாழ்க்கையில் வெற்றி பாதையை அடைவதற்கு சீக்கிரமாக முன்னேற்றம் ஏற்படுங்க. உங்களுக்கு வெற்றி நிச்சயமாக உறுதியாக கிடைக்குங்க. கவலைப்பட தேவையில்லைங்க. இவ்வளவு நாள் கஷ்டத்தை மட்டுமே அனுபவிச்சுட்டு வந்திருக்கிறீங்க, ஏமாற்றத்தை மட்டும்தான் அனுபவிச்சிருக்கீங்க. நிறைய பேரால் அவமானங்கள், உங்களை வந்து புழுவை மாதிரி குத்தி குத்தி உங்களை ரொம்ப கொடுமைப்படுத்தியிருக்காங்க. அந்த அத்தனையும் தாங்கி கொண்டு உங்கள் மனதை நீங்கள் வைராகியமாக வச்சிட்ருக்கீங்க பாருங்களா சிம்ம ராசிக்காரர்கள். உங்களோட குணமே அதுதாங்க. எத்தனை பேர் உங்களை என்னென்ன சொன்னாலும் அதையெல்லாம் பொருட்படுத்தாமல் மன வைராகியத்தோடு தான் இருப்பீங்க. இருந்தாலும் சிறிது காலம் உங்களுக்கு பலகீனம் ஏற்படும். சில நேரங்களில் உங்களை அறியாமல் கண்களில் நீர் வழியும். ஏன்னா வலி இல்லையா? ஒரு பிரச்சனைன்னும் பொழுது உடம்புக்கு ஏற்பட்டால் தான் பிரச்சனை கிடையாதுங்க. மனசுக்கு ஏற்பட்டாலும் அந்த வலியும் பிரச்சனை தான். அதற்கும் நம் கண்ணில் இருந்து கண்ணீர் நிச்சயமாக வரதாங்க செய்யும். அப்படி இருக்கும் பொழுது நமக்கு வந்து பிரச்சனைகளை எப்படியெல்லாம் எளிதான முறையில் நாம் வந்து சரி செய்யலாம், எப்படியெல்லாம் நமக்கு இந்த நேர காலம் நல்லா இருக்கான்னு சொல்லிட்டு பார்க்கலாம். சூரியன் உங்களுக்கு பலமாக இருக்கிறாருங்க. அதாவது சிம்ம ராசிக்காரர்களுக்கு சூரியன் பலமாக இருக்கிறாருங்க. உங்கள் ராசிக்கு ஆட்சி பெற்று நல்ல இடத்துல இருக்கும் பொழுது உங்களுக்கு புகழ் பேர் கிடைக்குங்க. இந்த காலத்தில் உங்களுக்கு நிச்சயமாக புகழும் பேரும் கிடைக்கும். நீங்கள் எந்த வேலை செய்தாலும் அந்த வேலையில் சிறந்தவர்களாக நீங்கள் விளங்குவீங்க. பொறுப்பானவர்களாக இருப்பீங்க. ரொம்ப பொறுப்பாக இருக்கக்கூடியவர்கள் சிம்மராசிக்காரர்கள். இதனாலேயே உங்களை பார்த்து நிறைய பேருக்கு பொறாமை ஏற்படும். எவ்வளவு பொறுப்பாக இருக்காங்களே இவங்கெல்லாம், இவங்களை ஏதாவது பண்ணணும், இவங்க பொறுப்புக்கு ஏதாவது கெட்டது நடக்கணும்னு சொல்லிட்டு அவங்க ரொம்ப எண்ணம் பிடிப்பாங்க. அந்த அளவுக்கு நீங்கள் பொறுப்பானவர்கள், சிறந்தவர்கள், நல்ல மனுஷத்தன்மையோடு இருக்கிறவங்க யாருன்னு பார்த்தீங்கன்னா சிம்மராசிக்காரர்கள்.
மனிதாபிமானம் உடையவர்கள். மற்றவங்க கஷ்டப்பட்டால் உடனடியாக அதற்கான சொல்யூஷனை தேடி கொடுக்குறவங்க சிம்ம ராசிக்காரர்கள். அவங்க வந்து நல்ல பதவியில் நிறைய பேர் இருப்பாங்க. உயர்ந்த பதவியில் உயர்ந்த குணத்தோடு இருக்கக்கூடியவர்கள் சிம்ம ராசிக்காரர்கள். அப்படி இருக்கும் பொழுது சூரியன் உங்களுக்கு வந்து நல்ல இடத்துல இருக்கிறதுனால உங்களுக்கு பதவி உயர்வு ஏற்படும், வாழ்க்கையில் முன்னேற்றம் ஏற்படும், குழந்தை பாக்கியம் இல்லாதவர்கள் குழந்தை பாக்கியம் ஏற்படும், திருமணம் யோகம் உண்டாகும். இது எல்லாமே உங்களுக்கு கிடைக்கும் பொழுது நிச்சயமாக உங்கள் வாழ்க்கையில் ஒரு வளர்ச்சி ஏற்படுது, ஒரு புதுசாக ஒரு புது மலர்ச்சி ஏற்படுதுன்னு தானே அர்த்தம். வாழ்க்கை உங்களுக்கு இனி புரட்டி போடக்கூடிய காலங்கள். இவ்வளவு நாள் துன்பத்தில் இருந்தாலும் இனி நடக்கக்கூடிய காலங்கள் அத்தனையுமே சிறப்பானதாக இருக்குதுங்க. வெற்றி சிறிது சிறிதாக தாங்க வரும். ஒரே முட்டா வந்து வெற்றி வந்து நம்மக்கிட்ட வந்துடாது, சிறிது காலம் எடுக்கும். நிச்சயமாக நீங்கள் நல்லா இருப்பீங்க. அதே போல் சூரிய பகவான் உங்களுக்கு நல்லா இருக்கிறாருன்னா குலதெய்வத்தோட அருள் நிச்சயமாக முழுசாக உங்களுக்கு கிடைக்கும். சூரியன் உங்களுக்கு சரியில்லை, இல்லை சூரியன் நீச்சம் அடைஞ்சிருக்குன்னா தான் உங்களுக்கு குலதெய்வத்தோட அருள் கிடைக்காது. இப்போ சூரியன் உங்களுக்கு பக்கபலமாக இருக்கும் பொழுது குலதெய்வத்தோட அருள் கிடைத்தாலே போதும், மற்ற அத்தனை பிரச்சனைகளும் எளிதாக நீங்கள் கையாண்டு விடுவீங்க. அதே போல் எந்த பதவி கொடுத்தாலும் எந்த துறை கொடுத்தாலும் அதில் சிறந்து விளங்கக்கூடியவர்கள் சிம்மராசிக்காரர்கள். இப்போ உங்களுக்கு சூரிய பலமாக இருக்கிறதுனால இன்னும் நீங்கள் ஜொலிப்பீங்க. அந்த போஸ்டிங் கிடைச்சா போதும் ஷைனாக இருப்பீங்க. உங்களை பார்க்குறவங்களுக்கு எல்லாம் இப்படி ஒரு போஸ்டிங் எப்பட்றா கிடைச்சது இவங்களுக்கு அப்படின்ற இடத்துக்கு நீங்கள் அழகாக வருவீங்க. நல்ல இடத்துல இருப்பீங்க. நிச்சயமாக நல்லதாகவே இருக்குங்க. ரொம்ப சிறந்து விளங்குவீங்க. அதே போல் சிம்மராசிக்காரர்களுக்கு சந்திரன் பகையாக வருதுங்க. சந்திரன் பகைனாலே மனசில் குழப்பம் ஏற்படும். மனதளவில் நிறைய பிரச்சனைகள் வரும். தேவையில்லாத பிரச்சனைகள் வரும். எப்பயோ நடந்த பிரச்சனையை கூட இப்போ ஞாபகத்துக்கு வந்து உங்கள் மனசை கஷ்டப்படுத்தும். இவங்க இப்படியெல்லாம் நமக்கு பண்ணாங்க, இவ்வளோ துரோகம் பண்ணியிருக்காங்க, இவ்வளோ கஷ்டப்படுத்தியிருக்காங்கன்னு சொல்லிட்டு மனசும் உங்கள் அறிவும் அடிக்கடிக்கு பழையச நோக்கி போகும். அதனால் நீங்கள் மனதளவில் ரொம்ப கஷ்டப்படுவீங்க, குழப்பிக்குவீங்க. மனசை போட்டு குழப்பிக்கிட்டு எந்த செயலையும் ஈடுபட முடியாத அளவுக்கு இருக்கும். அப்படியெல்லாம் போகக்கூடாதுங்க. அது உங்கள் கையில் தான் இருக்குது. நீங்கள் தான் அதை எதிர்நோக்கி அதை அதை வந்து விட்டு விலகிட்டு வெளியே வரணும். பழசை ஏன் நினைக்கணும்? நடந்தது நடந்ததாகவே இருக்கட்டும். இதெல்லாம் நடக்கணும்னு விதி இருக்கும் பொழுது எதையும் நம்ம மாற்ற முடியாது. கடவுளால் மட்டும்தான் நம்மளை சரியாக கொண்டுட்டு போக முடியும். அப்போ அவரே நமக்கு இதை மாதிரி சின்ன சின்ன பிரச்சனைகளை உருவாக்கி விட்டுருக்காங்கன்னா வாழ்க்கையில் வேற ஏதோ நமக்கு நல்லது கிடைக்கிறதுக்காக தாங்க பிரச்சனை அமைஞ்சிருக்கு. அதனால் அதை நினைத்து கவலைப்படாதீங்க. வெற்றி நிச்சயமாக நல்லபடியாக இருக்குங்க உங்களுக்கு. சிம்ம ராசிக்காரர்கள் அதிகமானோரை நம்பி நிறைய இடத்துல நீங்கள் வந்து துரோகத்தை சந்திச்சிருப்பீங்க.
யாரெல்லாம் நம்பக்கூடாதோ அவங்களெல்லாம் நம்பியிருப்பீங்க. நிறைய துரோகத்தை சந்திச்சுட்டு இப்போ யாரெல்லாம் நம்பணுமோ நீங்கள் நம்ப மாட்டீங்க. ஏன்னா அதே மாதிரி ஆயிடுமோ அப்படின்ற கவலையை உங்களுக்கு ஏற்படுத்தி இருக்குதுங்க. இந்த கிரக நிலவரப்படி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அந்த மாதிரி நம்பிக்கை துரோகம் பண்ணுறவங்க கிட்ட வரமாட்டாங்க. அதுக்கு நீங்கள் சின்னதாக ஒரு பரிகாரம் மட்டும் பண்ணால் போதுங்க. சக்கரத்தாழ்வார் பெருமாள் கோவிலில் சக்கரத்தாழ்வார் இருப்பார் இல்லைங்களா, அவர்களுக்கு வந்து நெய் தீபம் சனிக்கிழமை மட்டும் நெய் தீபம் ஏற்றி வச்சுட்டு வாங்க. உங்களுக்கு நம்பிக்கை துரோகம் நிச்சயமாக நடக்காதுங்க. ஏன்னா சக்கரத்தாழ்வார் அந்த சக்கரம்ன்றது எதுன்னு பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு வரக்கூடிய துன்பத்தை துடைப்பவர் தான் சக்கரத்தாழ்வார். அதனால் அந்த சக்கரத்தாழ்வாரை வழிபாடு செய்துட்டு நீங்கள் இருபத்தி ஓரு சுற்று சுற்றிட்டு சக்கரத்தாழ்வார் அந்த கோவிலை இருபத்தி ஓரு முறை சுற்றிட்டு வந்தாலே போதுங்க. உங்களுக்கு இனி நம்பிக்கை துரோகம் நிச்சயமாக நடக்காதுங்க. அவங்க நினச்சா கூட உங்களுக்கு நம்பிக்கை துரோகம் பண்ண முடியாது, ஏமாற்ற முடியாது. அவங்க ஏமாத்தணும்னு நினச்சா அவங்க தான் ஏமாந்து போவாங்க. அதனால் கோவில் மேலே, இறைவன் மேலே நம்பிக்கை வைங்க, நல்லதே நடக்கும். யாரையும் எளிதில் நம்பிடாதீங்க. ஏதாவது ஒரு கதை சொல்லிக்கிட்டு உங்களுக்கு சாதகமான கதையை சொல்லிக்கிட்டு வருவாங்க. அப்படியெல்லாம் நம்பாதீங்க. எந்த விஷயமா இருந்தாலும் ஒரு முறைக்கு இருமுறை ஆலோசனை பண்ணுங்க. உங்களுக்கே ஒரு பதில் கிடைக்கும், எது சரி எது தப்புன்னு சொல்லிட்டு அதன்படி செயல்படுங்க. யார் எது சொன்னாலும் அதன்படி செயல்படாதீங்க, அது உங்களுக்கு தோல்வியை ஏற்படுத்தி விட்டுடுங்க. அதே போல் அங்காரகன் சொல்லக்கூடிய செவ்வாய் பகவான் உங்களுக்கு பகையாக இருக்காருங்க. இதனால் உங்களுக்கு நிலம், இடம் இதெல்லாம் பிரச்சனை ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருந்துக்கிட்டால் போதும். இதனால் உங்களுக்கு பெரிய பாதிப்பு ஏற்படாது. சின்ன சின்ன பாதிப்புகள் வரலாம், கவலைப்பட தேவையில்லை. அதே போல் ரத்த சம்பந்தப்பட்ட நோய்கள் வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது. அதான் ரத்தம் குறைஞ்சி போயிடும், நரம்பு சத்து இல்லாமல் இருக்கும், உங்களுக்கு வந்து முடி கொட்ட ஆரம்பிக்கும், வயிறு வலிக்க ஆரம்பிக்கும். இந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் ச செவ்வாய் பகவான் உங்களுக்கு சிறிது கொடுப்பாரு. உடனடியாக மருத்துவரை பாருங்கள். இல்லைன்னா எளிய முறையில் வீட்டு வைத்தியம் செய்தாலே போதுங்க, பெரிய பிரச்சனை உங்களுக்கு வராது. இது சின்ன சின்ன பிரச்சனைகள் வந்தால் அதை சீக்கிரமாக எளிய முறையில் செய்து அதை வந்து தவிர்த்துக்கோங்க, ரொம்ப நல்லதுங்க. அதே போல் புதன் பகவான் உங்களுக்கு பகையாக வராருங்க. இப்படி வரும்பொழுது உங்களுக்கு அறிவு சிந்தனை வந்து சரியாக செயல்படாது. இதனால தாங்க மற்றவங்க உள்ளே பூந்து அவங்க அறிவை வந்து உங்களுக்கு திணிச்சு தவறான வழிக்கு கூட்டிகிட்டு போயிடுவாங்க. ஜாக்கிரதையாக இருங்க. சிந்தனை தெளிவு இல்லாமல் அறிவை செயல்படுத்த விடாமல் இருக்குதுங்க இப்போ புதன் பகவான். இதை மற்றவங்க அவங்களுக்கு சாதகமாக பயன்படுத்திக்குவாங்க. கொஞ்சம் ஜாக்கிரதையாக நீங்கள் இருந்தாலே போதுங்க. இதனாலே உங்களுக்கு பெரிய பாதிப்பு ஏற்படாது. அதே போல் குரு பகவான் உங்களுக்கு நட்பு வீட்டில் இருக்காருங்க, நட்பாக இருக்கிறார். இது ரொம்ப விசேஷம் இல்லைங்களா? குரு பகவான் அருள் இருந்தால் போதுமே, நிச்சயமாக உங்களுக்கு நல்லது தான் நடக்கும். கடவுளோட ஆசீர்வாதம் இருந்தால் மட்டும்தாங்க குரு பகவானோட பலன் நற்பலன் நமக்கு கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. நிச்சயமாக உங்களுக்கு கடவுளோட ஆசீர்வாதம் இருக்குது. அதனால தான் குரு பகவான் உங்களுக்கு பக்கபலமாக இருக்கார். இதனால் இனிமே வந்து திருமணம் ஆகாதவர்களுக்கு திருமணம் நிச்சயம் ஏறும்.
குழந்தை பாக்கியம் ஏற்படும். சரியான வேலை வாய்ப்பு இல்லாதவர்களுக்கு நல்ல வேலை வாய்ப்பு கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அதாவது உங்களுக்கு திறமைக்கேற்ற, உங்கள் படிப்புக்கேற்ற நல்ல ஊதியத்துடன் இப்போ வந்து உங்களுக்கு வேலை வாய்ப்பு கிடைக்குங்க. சுக்கிரன் உங்களுக்கு பகையாக இருக்கார். இதனால் பொருளாதாரம் வந்து கொஞ்சம் விரயம் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. பார்த்து செலவு பண்ணுங்க, அது மட்டும் போதுங்க. மிச்சம் உங்களுக்கு பெரிய பிரச்சனை கிடையாது. பொருளாதாரம் வந்து நீங்கள் தேவையில்லாத செலவுகளை விட்டுட்டு தேவையான செலவுகளை பண்ணுங்க. குடும்பத்துக்கு தேவையான செலவை பண்ணுங்க. நிச்சயமாக உங்களுக்கு வெற்றி உண்டாகுங்க. சுக்கிர பகவான் உங்களுக்கு பகையாக இருக்கிறதுனால பொருளாதார விரயம் ஏற்பட்டாலும் சனி பகவானும் உங்களுக்கு பகையாக வந்து சேர்றாருங்க. இப்படி இருக்கும் பொழுது இந்த மாதிரி பகை கிரகங்கள் ஒன்று சேரும் பொழுது உங்களுக்கு பிரச்சனை அதிகமாக வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஒன்றும் இல்லைங்க, கால பைரவரை மட்டும் வழிபாடு செய்துக்கிட்டே வாங்க. எப்படிப்பட்ட பிரச்சனையாக இருந்தாலும் அதை எளிய முறையில் வந்து சரி பண்ணிடலாங்க. இப்படி பகை கிரகங்கள் எல்லாம் ஒன்று சேர்ந்தால் உங்களுக்கு போராட்டமான ஒரு அமைப்பு ஏற்படும். அதை நீங்கள் எப்படி சரி பண்ணால் துர்க்கை வழிபாடு, காலபைரவர் வழிபாடு, காளி வழிபாடு இதை செய்தால் போதுங்க. நிச்சயமாக நற்பலன் உங்களுக்கு கிடைக்குங்க. அதே போல் ராகு கேதுவும் உங்களுக்கு பகையாக இருக்காருங்க. இதனால் யாரை பார்த்தாலும் பயம் வர மாதிரி இருக்கும். எல்லாருமே நம்மளுக்கு கஷ்டத்தை தான் கொடுப்பாங்களோ, நம்மளை ஏமாற்ற போகிறாங்களோ, நம்மளுக்கு வந்து தேவையில்லாத பொருள் விரயத்தை ஏற்படுத்திடுவாங்களோ, அவமானப்படுத்திடுவாங்களோன்ற பயத்திலேயே நீங்கள் இருப்பீங்க. நிச்சயமாக யாரும் யாரையும் ஒன்றும் பண்ணிட முடியாதுங்க. கடவுளை மட்டும் நம்புங்க, உங்களுக்கு எந்தவித அவமானங்களும் ஏற்படாதுங்க. இவ்வளவு பிரச்சனை இருக்கே, நான் எப்படி எளிய முறையில் வெளியே வர்றது, இந்த பிரச்சனைகள்லேருந்து நான் கொஞ்சம் வெளியே வரணும், எனக்கு ஏன் பதில் சொல்ல மாட்டேன்னு கேட்குறீங்க இல்லைங்களா? நிச்சயமாக வழி இருக்குதுங்க. எந்த ஆலயங்களுக்கு வேணாலும் ஒரு மாலை நேரத்தில் போயிட்டு வாங்க, ரொம்ப நல்லதுங்க. அப்படி போயிட்டு வரும் பொழுது உங்களுக்கு மனம் வந்து ஒரு நிம்மதியையும் சந்தோஷத்தையும் ஏற்படுத்தும் பொழுது பிரச்சனைகளை எளிதாக எதிர்கொண்டு அதை சரி பண்ணுறதுக்கான முயற்சி எடுத்துக்குவீங்க நீங்கள். அதே போல் இயற்கையோடு வாழ பழகுங்க, இயற்கையாக இருங்க. எல் அதாவது கடலுக்கு போங்க, பார்க்கு, பீச்சு, செடி கொடிகள் நிறைய அந்த பூக்கள் பூக்கக்கூடிய இடத்துக்கெல்லாம் போனீங்கன்னா உங்கள் மனசு வந்து மகிழ்ச்சி அடையும். இதனால் பிரச்சனைகளை எளிய முறையில் நீங்கள் வந்து கையாளுவீங்க. உங்கள் மனசு சந்தோஷமாக இருந்தாலே எப்படிப்பட்ட பிரச்சனைகள் வந்தாலும் அதை சரியான முறையில் நம்ம எதிர்கொண்டு அதை இல்லாமல் பண்ணிடலாங்க. அதே போல் நீங்கள் செய்யக்கூடிய வேலைகளை ரகசியமாக வச்சுக்கோங்க. மற்றவங்க கிட்ட சொல்லாதீங்க. உங்ககிட்ட நல்ல விதமாக தான் பேசுவாங்க. அதை நம்பி நீங்கள் சொன்னீங்கன்னா உங்களோட வேலை வந்து சரியாக நடக்காது. அவங்க அந்த வேலையை செய்து அவங்க வெற்றி பெற்றுருவாங்க, நீங்கள் தோற்று போய் தான் நிற்கணும். அதனால் எந்த ஒரு வேலையாக இருந்தாலும் சரி, எந்த ஒரு விஷயமாக இருந்தாலும் நீங்கள் ரகசியமாக வைத்து செயல்பட்டால் வெற்றி உண்டாகும். அதை அம்பலப்படுத்த வேணாங்க. எதை எடுத்தாலும் வெளியே சொல்லி தான் நான் வெற்றி அடையணும்னா அது நிச்சயமாக முடியாது. அதனால் ஒரு ஒரு சில விஷயங்களை உங்களுக்கானதாக பாதுகாத்து வைத்து உங்கள் வாழ்க்கையை நீங்கள் வெற்றியடைய செய்யுங்கள். அதே போல் உங்களுக்கு ஒரு பொருள் கிடைக்குது, அது மற்றவங்களுக்கும் கிடைக்கணும்னு சொல்லிட்டு நீங்கள் எப்படியெல்லாம் கிடைச்சதுன்னு சொன்னீங்கன்னா உங்களுக்கு கிடைச்ச பொருளும் உங்ககிட்ட இல்லாமல் போயிடும். உங்களுக்கு எது உங்களுக்கு கொடுக்கப்பட்டதோ அது கடவுளோட அருளால் உங்களுக்கு கிடைச்சது. உங்களோட குணத்துக்கும் உங்களோட நல்ல எண்ணத்துக்கும் உங்களுக்கு ஒரு பொருள் கிடைக்குதுன்னா அதை நீங்கள் பத்திரமா வச்சுக்கோங்க. அதை மற்றவங்களுக்கு கொடுக்காதீங்க. இல்லை மற்றவங்களுக்கு அது கிடைக்கணும்னு சொல்லிட்டு ஏற்பாடு பண்ணாதீங்க. அவங்க அவங்க குணத்துக்கும் அவங்க அவங்க செய்கைக்கும் அந்தந்த பலன் அவங்களுக்கு கிடைக்கும். அதனால் நீங்கள் வந்து எதையும் தியாகம் பண்ண தேவையில்லைங்க. நிச்சயமாக இதனால் உங்களுக்கு ஏமாற்றம் தான் ஏற்படும். யாரும் நல்லவங்க கிடையாது. உங்களுக்கு என்ன கிடைச்சதோ அதை நீங்கள் வச்சு நல்லபடியாக இருக்கிறதுக்கு முயற்சி பண்ணுங்க. கிரக நிலவரங்கள் எல்லாமே உங்களுக்கு சிறப்பாக இருக்கிறதுனால வெற்றி வாகையை சூடுவீர்கள். நிச்சயமாக உங்களுக்கு வெற்றி உண்டாகுங்க. எல்லாம் வல்ல இறைவனிடம் எல்லா புகழும் எல்லா செல்வங்களும் எல்லா நேர்மறை ஆற்றலும் கிடைக்கணும்னு சொல்லிட்டு வேண்டிக்கிறேங்க. ஆத்ம ஆன்மீக சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.